எவ்வளவு நாள் தாங்க சிலிண்டருக்காக மாதம் ஆயிரம் ரெண்டாயிரம்னு செலவு பண்ண போறீங்க? நம்ம வரம் சஸ்டைனபிள் சொல்யூஷன்ஸ் தயாரிக்கும் புகையில்லா அடுப்பை வாங்குங்க. உங்களுடைய கேஸ் சிலிண்டர் பில்ஸை மிச்சப்படுத்துங்க. நம்ம தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட விவசாயிகள் ஒரே ஒரு பயிரை மட்டும் நம்பி விவசாயம் செய்யறதுனால பெரும் நஷ்டத்தை சந்திச்சு வராங்க. இன்னொரு பக்கம் அவங்க விளைச்சலுக்கு ஏற்ற விலை கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரியான விஷயத்தை நடைமுறைப்படுத்தினா ஒருவேளை லாபம் வருமா வராதா அப்படின்னு சொல்லி ஆயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு சந்தேகமானது இருக்கு. இந்த சந்தேகத்தை எல்லாம் தீர்த்து வைக்கும் விதமா ஈஷா மண் காப்போம் இயக்கம் ஒருங்கிணைந்த பண்ணையும் ஒவ்வொரு நாளும் வருமானம் அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு கருத்தரங்கம் ஒண்ணு நடத்துறாங்க. இந்த கருத்தரங்கமானது திண்டுக்கல் பி எஸ் என் ஏ காலேஜ்ல இந்த மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெறுது. இந்த கருத்தரங்கத்துல இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. நீங்களும் இந்த கருத்தரங்கத்துல கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்க வரீங்க அப்படின்றத அவங்க கிட்ட முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இந்த கருத்தரங்கத்துல ஒரு வருஷத்துக்கு பல லட்சங்களை சம்பாரிச்சு காட்டி வெற்றி நடை போட்ட பல விவசாயிகள் வந்து பேசவிருக்காங்க. இவங்கெல்லாம் மட்டும் எப்படி வெற்றி அடைஞ்சாங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வருத்தமே படாதீங்க. அவங்க எப்படி வெற்றி அடைஞ்சாங்க அப்படின்ற அவங்களுடைய பயணத்தை உங்ககிட்ட அவங்க பகிர்ந்துக்க போறாங்க. இந்த கருத்தரங்கத்தோட சேர்த்து விதை மற்றும் ஐம்பதற்கும் மேற்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களுடைய விற்பனையும் நடைபெற போகுது. கூடவே ஒரு கண்காட்சியையும் இவங்க நடத்தவிருக்காங்க. ஒருங்கிணைந்த பண்ணை அமைத்து நம்மளுடைய விவசாய தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கருத்தரங்கத்துல மறக்காம கலந்துக்கோங்க. அதே மாதிரி திண்டுக்கல்ல இருக்கிற விவசாயிகள், உங்க சுற்றுப்புற மாவட்டங்கள்ல இருக்கிற விவசாயிகளுக்கு இந்த தகவல் கிடைச்சது அப்படின்னா நிச்சயமா கொண்டு போய் சேருங்க. யாருக்காவது நிச்சயமா இந்த தகவல் பயனுள்ளதா இருக்கும். இதே மாதிரி பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனல்ல உங்களுக்காக காத்திருக்கு. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.